அப்போ நாங்கள் வந்து நைட் சாப்பாட்டுக்கு வந்து தோசை சுட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ இந்தியாவில் சின்னாக்கள் எல்லாரும் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து இப்போ பெரியாக்கள்லாம் நம்ம தோசைக்கு என்ன கறி?
தோசைக்கு சிக்கன் குழம்பு வச்ச நாங்கள், அதோட சாம்பார் வச்ச நாங்கள், எல்லா மிரக்கறியும் போட்டு சாம்பார்.
ம் அப்போ இதில் தோசை சுட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு கண்டினியூ பார்ப்போம். இதில் பாருங்க சிக்கன் கறி வச்சிருக்கு, அங்கால வந்து சாம்பார் வச்சிருக்கிறோம். இது வந்து எல்லாமே சுசாந்த் என்ன பசிக்குது ஏன்னு சொன்னா இப்ப இந்த கடல் காத்தும் அடிக்குது. அப்ப மதியம் தானே சாப்பிட்டு வந்து அப்ப டவல் பண்ணி வந்தது நல்ல செம பசி பசிக்குது, எனக்குன்னு தான் பசிக்குது நல்ல. அப்ப இப்ப வடை சுட்டுட்டு தான் சாப்பிடுவோம், சாப்பிட போறோம். இப்ப இதுல வந்து வெங்காயம் வந்து எல்லாம் சமைச்சு கொண்டிருக்கணும்.
Can we go swim?
அப்ப வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து ஒன் நைட் ஸ்டே பண்ணிட்டு
Mommy, are we going to swim here?
Tomorrow.
I don't want to swim here. No, we can go to
Yeah.
Like we went to that area and we found a dead fish.
என்ன மணி என்ன என்ன நேரம்? பன்னெண்டு மணி ஆயிட்டு. அப்போ இதில் தோசை சுட்டு வச்சிருக்கு. இந்தியாவில் வந்து சிக்கன் கறி இது நான் ஏற்கனவே காட்டுனேன்னா இப்போ சாப்பிட போகிறோம். அப்போ கங்காண்ணா சொன்னார் என்னென்னா இப்போ என்ன இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் விருப்பம் உண்டு. இப்போ சாப்பிட்டு கொஞ்சம் லைட் அடிங்க. ஏன் ஏதோ வழியில் சத்தம் கேட்குது. நித்திரை விடுறீங்களா? இங்கே வேறு கடைக்கு வேறு கடைக்கு நித்திரை எழுப்பு எழுப்புங்க. ஏதோ வழியில் சத்தம் கேட்குது.
ஆ
வெளியில் ஏதோ சத்தம் கேட்குது.
என்ன?
வெளியில் இதுதான் பாருங்க நாங்கள் போட்ட ரெண்டு வந்து இது வந்து முன்னுக்குள்ளது வந்து எட்டு பேர் வந்து ஸ்டே பண்ண. அது சான் என்ன மாதிரி
நல்லா இருக்குது.
என்ஜாய் பண்றீங்களா?
எப்ப நாங்க வர வரம் தோசை மேக் பண்ணுவோம்.
வடைய? ஆ ஓகே.
ஓ, ஒரு ஸ்நாக் மாதிரி. எஸ்.
அப்போ நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
இப்படி
நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
சரியா? ஓ
இப்போ வந்து சும்மா சோட்டிஸ் மாதிரி செய்கிறீங்க.
ஓ, இப்படி ஸ்நாக் மாதிரி.
ஓகேயா. இப்போ வடை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. போய் பார்ப்போம் என்ன என்ன மாதிரி வடை சுட்டின்னு கொண்டு பார்ப்போம். இதில் கங்கா அண்ணன் வந்து என்ன ஐயா செய்கிறீங்க? டீ வைக்க போறீங்களா?
ஓ, அது கொதிக்காது. ஓ, டீ வச்சிரு.
ம் அப்போ டீ வச்சு கொண்டிருக்கிறேன். இந்தியாவில் வடை சுட்டிங்கன்னா பார்ப்போம். இதில் வந்து நாங்கள் வந்து வடை மா அங்கே வீட்டை இருந்தே கொண்டு வந்தோம் நீங்கள்.
Yeah, வீட்டே இருந்தா.
பொறுமையா பொங்குதானே.
ம்
ஒட்டுது, நான் பிரிச்சு விடுறேன்.
ஓ அது
வீட்டை இருந்து அப்போ வடை எல்லாம் மறைச்சு கொண்டு வந்து அப்போ நாங்கள் இதில் வந்து இப்போ பின்னேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு வந்து சும்மா சோட்டிஸுக்கு
அதை நீங்க கொஞ்சம் கொதிக்கும், கொஞ்சம் காயட்டும். ஓ ஓ
காயட்டும் காயட்டும்.
வந்து செய்து கொண்டிருக்கணும்.
காயட்டும்.
இதால் நடந்து போகிறேன்டா போகல, அந்த தடியில் போனால் அப்படியே ரிவருக்குள்ளே போகல. அப்போ இது வந்து வடை வீட்டை இருந்தே எல்லாம் கொண்டு வந்தேன் இதை செய்து. இது வந்து என்னத்துக்கு இந்த தட்டு வேண்டி இருக்கு?
இது தோசை ஊத்துறதுக்கு.
அப்போ தோசை மாவுன்னு நாங்கள் கொண்டு வந்தாங்க. அப்போ தோசை சுடுறதுக்கு இதுதான் தட்டு. அப்போ இப்போ வந்து டீயும் வடையும் சாப்பிட்றது தான் இது.
லைட்டா சாப்பிடு.
ஓகே. இதில் வந்து கங்காண்ணை வந்து வெங்காயம் வெட்டுற என்னத்துக்கு வெட்டுறாண்டு என்னத்துக்கு ஐயா வெட்டுறீங்க? ஆ, உங்களுக்கே தெரியாத? ஏன் ஃப்ரைட் ரைஸ் ஏதோ போட போகிறேன் நீங்கள்? என்ன மாதிரி எப்போ போட போகிறீங்க? நாளைக்கு மதியம். நாளைக்கு மதியம் வந்து செங்காண்ணை வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸா இல்லாட்டி சீஃபுட் ஃப்ரைட் ரைஸா? சீஃபுட் ஃப்ரைட் ரைஸ் போட போகிறாராம், பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இது வந்து இவையால் இப்போ சும்மா ஒன்றாந்துருக்குன்னா பனசும் வாழைப்பழமும் சும்மா சோட்டிஸாக சாப்பிட்றாக்க சாப்பிடல. இதில் துக்கா துசான் ஜேனி சாதோன் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும். ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. ரிவர் கரை இப்போ நல்லா வந்து கிளைமேட் வந்து நல்லா இருக்கு. நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தால் வந்து கொஞ்சம் குளிர் குளிர் வரும் நினைக்கிறேன். பார்ப்போம். ஹெல்ப் ஏதாவது வேணுமா கங்காண்ணா? ஹெல்ப் வேணுமா ஏதாவது? ஓகே, இப்போ ஹெல்ப்பு கேட்டேன்னா இப்போ வேண்டாமா? துசாந்த் என்ன பசிக்குது? அப்போ வந்து இப்போ வந்து வடையெல்லாம் சுட்டு முடிஞ்சு வடை சுட்டு கொண்டிருக்குன்னா அப்போ டீ ஆற்றி கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் வந்து டீ
என்ன கங்கானு கிடக்குது கரண்டி.
டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இது இந்தியாவில் வந்து சிக்கன் சன்விச்சா செய்கிறீங்க அண்ணன்.
இதுல காட்டு மஞ்சள் கங்கானு செஞ்சுட்டு இருக்கு.
இது வந்து நாங்கள் வந்து வேல் மாட்டில் போய் ஸ்பெஷலாக இதுக்காண்டி வேணும்.
இதான் இந்தியா, இதான் இந்தியா.
நாங்கள் இதில் தான் நான் தோசையும் போட போகிறது.
ஓகே
சன்வீச் ஆள் போடுது, சாப்பிட கொண்டு பார்த்தா லேட் ஆகும் போலடாக்கா.
நன்றா எதுக்கு கரண்டி?
ஓகே,
வாரேன் நான்.
கங்கா அண்ணன் செய்கிற ஸ்பெஷல் பாப்போம், சாப்பிட்டு பார்ப்போம்.
චිකන් ටිකක් දාමු නැත්තම්. එහෙමද?
ඕකේ ටයිම් තියෙනවා.
அப்படி
මොනව කරන්න ඕන වෙනස්?
நல்லா இருக்கு. ஓகே, இதில் வந்து மலிந்த ஐயா வந்து குக் பண்ணுற. What is this? Chicken
This is, yeah, this one is a chicken curry.
chicken curry with dosa.
Yeah.
அப்போ சமைச்சு கொண்டிருக்குதால் இந்தியாவில் வந்து கெங்காண்ணையும் வைஃபும் வந்து இது சன்பீச் மேக் பண்ணி கொண்டிருக்கிறோம். நல்லா சன்பீச் மேக் பண்ணதால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதுக்கு.
நம்ம டேஸ்டா இருக்கா?
ஏ இது வேறங்க அந்த செட்டப்பாக எல்லாம் செய்திருன்ற.
Playground එකට. Where's my other phone?
மற்றது வந்து ரெஸ்டாரண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஆளுக்கு. எனக்கு வெள்ளனை தந்தவர் நல்ல சூப்பராக இருந்து அப்போ இப்போ இன்னும் ஒன்று ஆர்டர் பண்ணிக்கிறேன் சாப்பிட்றது பார்ப்போம்.
ஐயோ, எத்தனை பேர் வெயிட்டிங் கொஞ்சம் சாண்ட்விச்.
இப்போ சாண்ட்விச்சுக்காண்டி இப்போ அஞ்சு பேர் ஆர்டர் கொடுக்குறதுக்கு பார்ப்போம்.
ஏன் நீங்க ஒண்ணு ஒண்ணு வச்சு கிடக்கு தானே.
கேம்பிங் வந்தாங்க. அப்போ இதில் தானே பவர் லைன் இருக்குது பாருங்க. நான் கீழே அடிச்சிட்டேன், நார்மலாக வருது. அதில் ஹரன் பயிரம் இருக்குது பொழுவாங்க.
அது என்ன ஏன் கொழுவுவாங்க விடுங்க. ரெண்டு
ஓகே
இதுக்கு இதா இருக்குது, இதுக்கு தண்ணி கழுவுங்க.
ஓகே அப்போ வந்து சிக்கன் சாண்ட்விச் போட்டு முடியுது. அப்போ நாங்கள் வந்து இனி வந்து சாம்பாருக்கு வந்து செய்ய போகிறாங்களா, தோசையும் சாம்பாரும். அப்போ இதில் வந்து சாம்பாருக்கு வந்து எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின பைத்தங்காய், ஹவுப்பிக்காய், அவரைக்காய், மற்றது வந்து உருளைக்கிழங்கு கொண்டு வந்தாங்க. அது கடையில் வேணும் உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் கொண்டு வந்து அப்போ சாம்பாரை கிஞ்சால ரெடி பண்ணுறோம். அங்கால வந்து சிக்கன் கறி வச்சாச்சு. அப்போ நாங்கள் தோசை போடக்குள்ள தொடருவோம் video.
He told you yesterday?
எங்க போறீங்க?
நாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அப்படியே நடக்க போறோம்.
ஓகே,
அப்போ வந்து நானும் துக்காவும் சேம் இதுதான் போட்டுக்கிறோம், துசான் கிரீன்.
எந்த
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இது சாப்பிட்டுட்டோம். என்ன
இவன் நீளம் போட்டுக்கிறா.
சாண்ட்விச், யா சாண்ட்விச்சும் இது வடை சாப்பிட்டுட்டாங்க.
வடை சாப்பிட்டோம்.
தோசை.
தோசை இனித்தா.
ஆ Wait, wait, just
அப்போ இப்போ வந்து அதில் நடந்து போயிடணும் மலிந்த ஐயாவியல். மற்றது கங்காண்ண வந்து வெளியில் போச்சார் ஏதோ கடைக்கு வேண்டதுக்கு. அப்போ நாங்கள் இதால் ஒருக்கா ரவுண்ட் இதில் இஞ்சாலையும் பாருங்க, இதால் வந்து நெருப்பு மூட்டி இருக்கிறாங்க, ஏதோ சமைக்கிறாங்க போட. நாங்கள் வந்து கேஸ் சிலிண்டர் கொண்டு வந்தோடைய நெருப்பு மூட்டை நாங்கள் போய் நெருப்பு மூட்டினா நல்ல நாங்கள் போட் டூர் போகலாம். அப்போ வந்து விடிய நான் உங்களுக்கு டைம் இருந்தால் எடுத்து காட்டுறேன்.
போகலாம், ஃபிஷ் பண்ணலாம்.
அங்கால பாருங்க, அங்காலையும் போட்டுகள் எல்லாம் நிற்குதாங்க. நீங்கள் சொன்னீங்க படகு போட்டி நடந்தேன் இங்கே தானே செய்யணும்.
அங்கால ஃபிஷ் பண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்களே.
ம் அதே முறைக்கா நாங்கள் முடிஞ்சால் மார்னிங் ஒருக்கா உங்களுக்கு காட்டு.
கோ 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 நடங்க.
We can go. அதை அதில் பாருங்க ஒரு போட் ஒன்று.
போட் ஒன்று வந்துட்டு இருக்கு.
இப்போ மழையும் பெய்து கொண்டிருக்கிறதால ஆனால் எல்லா இதுக்கும் வந்து எழுதி போட்டிருக்கு பாருங்க.
இதால தான் போட்டை விட்டு எடுத்துக்கொண்டு போகணும், திருப்பியும் ஏற்றி வரணும். விட தெரியாத.
எல்லாம் செட்டப்பாக எல்லாம் கட்டி வச்சிருக்கு போட் ரேமுக்கு.
ஏ எப்படி இருக்குது? ஆனால் நல்ல வெயில் டைமில்
ஆனால் இது வந்து ஸ்விம்மிங் பண்ணலான்னு தான் போட்டிருக்காங்க.
போட்டிருக்கு. யா நோ ஸ்விம்மிங் கண்டு போட்டு நோ
போடல அந்த எழுதி நோ ஸ்விம்மிங் போட்டிருக்கு. இதில் அந்த லைஃப் ஜாக்கெட்டுகள்
பார்ப்பேன் நான் ஒருக்கா. அதில் என்ன எழுதி இருக்குன்னு பார்த்தா தெரியும். Yeah close.
Close. நீ நேற்றுக்கு வந்த
No, that one no கொட்டுக்கலை.
No, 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 no. Different, different.
Same like John that one.
Yeah, same like. என்ன அதுல?
நோ ஸ்விம்மிங்.
இதுலயும் வந்து உள்ளுக்கு நாங்கள் போட் இங்கே எடுக்கிறதுக்கு நாங்கள் தைக்கிறோம். இதுக்குள்ளே போய் தானே ஏறுவோம்.
இது போட் டாக் தான். இது வந்து அவன்
நோ
அதில் எழுதி பாருங்க நோ பெரிய ஒரு லேக் தான்.
பெரிய லேக், நல்ல லேக், பெரிய லேக்ல
பாருங்க, அப்போ பார்த்துருப்பீங்க அங்காலே போட் இருக்குதா.
நல்லா இருக்கு.
அப்போ அதே முறைக்கா பார்த்துட்டு நாங்கள் வந்து எங்களுடைய இருக்கைக்கு செல்வோம்.
ஆனால் அப்படி பாருங்க, லேக்கு சுற்றி இது போட்டிருக்கிறாங்க.
ம்
நல்லா கிடக்கணா.
யா
இது வந்து நான் நினைக்கிறேன் அந்த இங்கே வந்து பெரிய வெள்ளைக்காரர் முதலாளிமே தங்களை கண்டிது. இது இப்போ யாழ்ப்பாணத்துலேயும் அந்த எல்லாரும் மீன் பிடிக்க விடாங்கல்ல, அது அந்த பெரிய பெரிய முதலாளிமே தங்களை கண்ட ஒரு இடம்.
விடாங்களா அவங்களுக்கு
அதே மாதிரி இங்கேயும் இது ஒரு முதலாளின்ற இடமா இருக்கும். அவன் தான் இந்த இதை ரெண்டுவான். அதுல ஒரு ரெண்டு இருக்கு, இதுல ஒரு ரெண்டு, அப்படியே இதை சுற்றி இருக்குது. நினைக்கிறேன் அவங்க இதை வேண்டி விலைக்கு வேண்டி வச்சிருக்கிறாங்க.
வேண்டி தாங்கள் ஒரு இது
Wait, are we gonna swim here? Mommy, are we gonna swim here?
Not now.
Tomorrow.
I don't want to swim here.
Why?
Can we swim somewhere else?
Same thing other places.
Planning if we go Stone Mountain,
Mommy, no.
What do you mean no?
Can we just go?
This way. Huh? Yeah, thanks.
No, we can go to the same last
King? Javarandi water.
Yeah.
Like the last we went to that area and we found the dead fish.
My God. So many.
Yeah. The one that's the lake.
they have boating for the fishing.
And we went there where my cousin.
Always Ganga come, Ganga come or no?
இப்போ வந்து டைம் வந்து பன்னெண்டு மணி என்ன சொன்னாங்க. என்ன நேரம் இப்போ?
ஆல்மோஸ்ட் பன்னெண்டு.
பன்னெண்டு மணி ஆகிட்டு. அப்போ இதில் தோசை சுட்டு வச்சிருக்கு. இந்தியாவில் வந்து சிக்கன் கறி இது நான் ஏற்கனவே காட்டுனேன். இப்போ சாப்பிட போகிறோம். அப்போ கங்காண்ணா சொன்னார் என்னென்னா, இப்போ என்ன இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் விருப்பம் உண்டு. இப்போ சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு எப்படி இருக்கு ஐயா சாப்பாடு?
ஆடுது காய்.
இருங்க அங்க அதில் ஏறி.
ஏறி இருந்து கவுண்டர் பண்ணா
ஐயோ கடை நான் இருக்கேன் அப்புறம் யாம் இருக்க
மனித ஐயா
Hmm, okay.
பயமண்டா நீங்க.
சாப்பாடு
Yeah.
Duka.
எப்படி இருக்குது?
ஆ சூப்பர் ஐயா.
No, I'm not gonna sleep.
ஓ உங்களை.
தான் பிடிச்சி கொண்டு எங்களுக்கு மூணு பேருக்கும் வழி.
கொட்டிட்டு.
அப்போ நாங்கள் வராக்க இந்த டீப் லைட் கொண்டு வந்தேன். நீங்களும் வந்து கேம்பிங்கு வாரீங்கன்னு சொன்னால் இப்படி டீப் லைட் கொண்டு வாங்கன்னு சொன்னால் இங்கே வந்து லைட் இல்லை. அப்போ இப்படி ஒன்று கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். பாருங்க, நல்ல பகல் மாதிரி நல்ல வெளிச்சமாக இருக்குது. இப்போ இதில் எல்லோரும் நித்திர விடுறாங்க. இந்தியாவில் ரெண்டு ரெண்டு அடிச்சிருக்கிறோம். அப்போ சாப்பாடு எப்படி ஐயா? அப்போ வந்து நாங்கள் வந்து கிடந்துட்டோம். அப்போ ரெண்டு அடிச்சா அங்கால வந்து பொம்பளையாக்கள் துக்கா துசா அந்த அங்கால வந்தாக்கள் அங்கால இருக்கணும். மறைந்த ஐயாக்கள் அங்கால அந்த இது. அப்போ நாங்கள் கிடந்துட்டோம். அப்போ இனி விடிய என்ன ஐயா, விடிய என்ன சாப்பாடு?
எனக்கு தெரியாது ஐயா.
விடிய வந்து இப்போ தோசையும் கிடக்கு, மற்றது வந்து ரொட்டிக்கு மாவும் கொண்டு வந்தவங்களாக்கும். அப்போ மாவையும் சாப்பிட்டு அப்போ நாங்கள் வந்து மதியம் வந்து சிக்கன் சீ ஃபுட்டும் வந்து சமைக்க போயினோமா. அப்போ சாப்பிட்டுட்டு இப்போ நான் கிடக்க போகிறோம். அப்போ வந்து எல்லாருக்கும் குட் நைட்டை சொல்லிட்டு நாங்கள் வந்து விடிய நடக்கிறத வந்து இந்த பார்ட் த்ரீ வீடியோவில் தான் வரும். ஓகே, உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். Bye, good night.
ஏதோ சத்தம் கேட்குது, பார்ப்போங்க. கங்காணி கங்காணி லைட்டாக இருக்க அப்படி லைட் அடிங்க.
என்ன?
ஏன் ஏதோ வழியில் சத்தம் கேட்குது. நித்திரையா விழுறீங்களா? இங்கே வேறு கடைக்கு வேறு கடைக்கு நித்திரை எழுப்பு எழுப்புங்க. ஏதோ வழியில் சத்தம் கேட்குது.
சரி சரி.
ஆ
வெளியில் ஏதோ சத்தம் கேட்குது.
என்ன
இருக்குது.
என்னன்னு?
கங்காணி ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. ஒரு லைட்டை பிடிச்சி இதால் ஒரு பார்த்துட்டு
என்ன வெளியில் நான் பெற மாட்டேன் கடைசி.
ஓகே. அப்போ
பேகி பூத்தம் நிற்கும் வழியா
ஆனால் ஐயா இது இதில் சொன்னவங்க அந்த போகிறத பார்த்து பயந்தானே. அப்போ கிடப்போமே.
அடியும் வரையும் என்ன நடந்தாலும் உயிர் போனாலும் வழியாக போகாதீங்க.
ஓகே ஐயா, ஓகே. அப்போ நான் கிடப்போம். அப்போ இதில் சத்தம்
டக்குனு நித்திர கொள்றையில் அப்படியே முழிப்போம், பார்த்து கொண்டு வளர்த்துருவோம்.
ம் சத்தம் கேட்டு ஓகே. அப்போ நான் அதோட நான் எடுத்தேன். அப்போ ஓகே. அப்போ நான்
பேய் உங்களை பிடிச்சாலும் என்ன தட்டி எழுப்பி விடாதீங்க.
இங்கே ஓகே. அப்போ நான் கிடக்க போகிறோம். Okay, bye.